வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தர்பூசணி சீசன் ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு தர்பூசணி ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அதில் இருக்கிற விதைகள் உங்களுக்கு சாப்பிடும்போது இடையில வர்றது வந்து பிடிக்காது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு ரெண்டே நிமிஷத்தில் தர்பூசணியில் இருக்கிற விதைகள் எல்லாத்தையும் எப்படி சூப்பராக ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். சாப்பிடும்போது இடையில விதை வர்றது நிறைய பேருக்கு பிடிக்காது. அவங்கெல்லாம் இந்த மெத்தட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் அது மாதிரி விதை இருந்தால் சாப்பிட்றது சிரமமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதும் இதே மாதிரி கட் பண்ணிட்டு கொடுங்க. அவங்களுமே இந்த சம்மரில் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போது தர்பூசணி இது மாதிரி நல்லா முழு பழமாக வாங்கிட்டு நல்லா தொடச்சிட்டு நல்லா கழுவி தொடச்சிடுங்க. ஏன்னா நம்ம வந்து வாங்கும்போது தூசி மண் எல்லாம் இருக்கும். இந்த அடி அடிபாகத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்படியே மண்ணாக ஒட்டியிருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஈரம் போக ஒரு துணியில் தொடச்சிட்டு அடியில் இந்த மாதிரி ஒரு பிளேட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு கட் பண்ணும்போது அதில் இருக்க ஜூஸ் வந்து கொஞ்சம் நமக்கு வெளியில் வரும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து நம்ம சென்டரில் நம்ம ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ரொம்ப சுலபமாக கட் பண்ண வந்துடும். கத்தி வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லாவே பழமாக இருக்குது நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கிறது. இப்போ இதில் ஒரு பீஸ் மட்டும் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஒரு பீஸ் வந்து நான் இன்னொரு நாள் மறுநாள் யூஸுக்கு எடுத்து உள்ளே வச்சிட போகிறேன். இப்போது இந்த பீஸில் பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மூணு கோடு தெரியும். நீங்கள் கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சென்டர்லேருந்து ஒரு மூணு கோடு தெரியும். முதல்ல அந்த அந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு மார்க் மாதிரி போட்டுட்டு நம்ம முதல்ல அந்த இடத்துல தான் கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த விதைகளுக்கு இடையில நம்ம அந்த கோடு போட்டிருக்க இடத்துல வந்து விதையே இருக்காது. இடையில தான் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு லைன் வந்து விதை இருக்கும். முதல்ல இந்த மாதிரி கோடு போட்டுட்டு அந்த கோடு போட்ட இடத்துல இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிடுங்க. நீங்கள் அந்த மாதிரி தர்பூசணியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் அந்த கோடு வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணால் இந்த மாதிரி மூணு பீஸ் நமக்கு கிடைக்கும். இதில் ரெண்டு எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். நான் இந்த ஒரு பீஸில் உங்களுக்கு அடுத்து நெக்ஸ்ட் கட் பண்ணி காமிக்கிறேன். பார்த்திங்களா, நம்ம கட் கோடு போட்டு கட் பண்ண அந்த பக்கத்தில் பாருங்கள் விதையே இருக்காது. இடையில வந்து இந்த மாதிரி நமக்கு ரெண்டு நாலு லைனில் வந்து நமக்கு விதைகள் இருக்கும். அதனால நீங்கள் வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு பீஸாக இந்த மாதிரி லைட்டாக கோடு போட்டு விட்டுட்டு இதை வந்து சின்ன சின்ன ஸ்லைசஸாக இப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்லைஸ் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஒரு பீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட ரெண்டு பக்கமும் மட்டும் உங்களுக்கு விதைகள் வந்து தெரியும். அதை வந்து நம்ம ரொம்ப சுலபமாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி சென்டரில் இருக்க பீஸ்லாம் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு சின்ன கத்தி எடுத்துகிட்டு நம்ம அழகாக இந்த மாதிரி லைட்டாக சின்ன லேசாக இப்படி எடுத்து விட்டாலே அந்த விதைகள் பூரா நமக்கு சூப்பராக எடுக்க வந்துடும். இடையில வந்து விதைகள் இருக்காது, ரெண்டு லைன் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதை இந்த மாதிரி சின்ன கத்தி வச்சு, இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்பூன் ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக அந்த விதைகளை பூரா எடுத்து விட்டுடலாம். நம்ம கோடு போட்டு கட் பண்ணியிருக்கிற பீஸில் வந்து ஒரு பக்கம்தான் இருக்கும், அடுத்த பக்கத்தில் வந்து விதையே இருக்காது. அந்த விதை இல்லாத இடத்துல தான் நம்ம முதல்ல கட் பண்ணிவிட்டு இடையில வந்து சென்டரில் நாலு கோடு போட்டுட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் இந்த விதைகளை ரிமூவ் பண்ணும்போது விதைகளை எடுக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும், ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. பாருங்கள், ரெண்டு லைன் தெரியுது இல்லைங்களா உங்களுக்கு? இப்போது அந்த ரெண்டு லைனில் இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா இடையில வந்து விதையே இருக்காது. ரொம்ப சுலபமாக நம்ம வந்து விதைகளை பூரா வெளியில் வந்து எடுத்துடலாம். ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது இதை செய்கிறதுக்கு. இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட கொடுத்தீங்கன்னா இடையில வந்து அந்த விதைகள் வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும். குழந்தைங்களுமே ரொம்பவே அந்த விதைகள்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த ரெண்டு லைன் மட்டும் மேலே கீழே ரெண்டு லைன் மட்டும் இருக்கும். அதை மட்டும் இது மாதிரி அழகாக எடுத்துடுங்க, அவ்வளவுதான். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ விதை வந்திருக்கு. அந்த ஒரு சின்ன அந்த ட்ரையாங்கிள் பீஸ்லேருந்து நமக்கு அவ்வளோ விதைகள் வந்திருக்கு. அந்த விதைகளை பூரா நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. நீங்கள் இப்படியே பீஸாக சாப்பிட கொடுக்குறதுனாலும் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்க, இன்னும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணாலும் அதுவுமே ரொம்ப சுலபம் தான். இந்த மாதிரி அடியில் இருக்கிற அந்த தோல் பகுதியை வந்து இப்படி கத்தி வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ப மேல் பகுதியை வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். விதைகள் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த தடவை சம்மருக்கு இந்த மாதிரி விதைகள் எடுத்து கட் பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.